ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, யார் உன்னோடு பேச வேண்டுமோ என்று நீ நினைக்கின்றாயோ அவரை நினைத்து கொண்டே இதை கேள் பிள்ளையே. இரவுக்குள் நற்செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தையும் விரக்தியையும் முதலில் தூக்கி எறி பிள்ளையே. அதனாலேயே நீ உரு குலைந்து போகின்றாய். உன்னுடைய வார்த்தைக்கு யாருமே மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகம் வருந்துகின்றாய். உன்னுடைய நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் வழியை நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு. உனக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை பிள்ளையே. உன்னை சுற்றி உள்ளவர்களும் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற சந்தேக கண்ணோடு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு, பலன் எதுவுமே எதிர்பார்க்காமல். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கு இழைத்தால் அதற்கான தண்டனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் இனி உன்னை விட்டு விலகும். நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவே இப்பொழுது உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அந்த அழைப்பில் நீ சந்தோஷப்படும் செய்தியாகவே இன்று இரவுக்குள் உன்னை வந்தடைய போகின்றது. இத்தனை நாட்களாக அவரை பிரிந்து நீ பட்ட வேதனை அனைத்தும் நான் அறிவேன் தங்கமே. அதனால்தான் அவருடைய வீட்டிற்கு சென்று உன்னுடைய மனதை எடுத்து உரைத்து கூறிவிட்டு வந்தேன். அவரும் உடனடியாக தன் மனதை மாற்றிவிட்டு உன்னை தேடி வருகின்றார். உன் அருமையை புரிந்து கொண்டு இனி நீதான் என்னுடைய உலகம் என்று உன்னை தேடியும் நாடியும் வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. இரவுக்குள் அவரே தானாகவே உன்னிடம் வந்து விடுவார். சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உனது எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தையும் அறிந்துதான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கின்றேன். இனி நீ வாழும் வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்க போகின்றது தங்கமே. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.